ஒரு புல்லு போதும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அகிலத்தையே ஆளக்கூடிய ஒரு சக்தி யாருக்கு உண்டு என்றால் அது சாட்சாத் விநாயகர் பெருமானுக்கு மட்டுமே உண்டான ஒரு விஷயம். விநாயகான்னு சொன்னா போதும், அடுத்த நிமிஷம் அந்த வினையெல்லாம் தீர்க்கக்கூடிய ஆற்றல் யாரிடம் உண்டு? சாட்சாத் அந்த முழுமுதற் கடவுளான விநாயகரிடம் மட்டுமே தான் உண்டு. நவகிரகங்கள் இருக்கக்கூடிய 9 கிரகங்களுமே கட்டுப்படக்கூடிய ஒரு தன்மை யாருக்கு உண்டு என்றால் யாருக்குமே கிடையாது, விநாயகருக்கு மட்டும்தான். நான் நினைத்தவற்றை எல்லாம் அப்படியே அடைந்து கொள்வதற்கு என்ன மாதிரியான வழிபாட்டு முறையை மேற்கொள்ளலாம்? தேனை விநாயகருக்கு வழிபாடு செய்ய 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 என்ன ஆகும்னா தடைகள் எல்லாம் நிவர்த்தியாகும். மிகப்பெரிய வசீகரத்தன்மையை கொண்டு வந்து கொடுக்கும். பிடித்து வைத்த பிள்ளையார் என்றே பேர். உங்களுடைய ஆத்மத்தை நீங்கள் அர்ப்பணித்த தொடங்கி விட்டாலே அந்த ஆனைமுகனுடைய அருள் கடாட்சம் உங்களுக்கு அப்படியே அல்டிமேட்டா விரிஞ்சுக்கிட்டே இருக்கும். நீங்க போறதுக்கு முன்னாடி அவர் வந்து அப்படி முன்னாடி நிற்பார். 27 தடவை இந்த மந்திரங்களை நீங்க சொல்லி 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 நீங்கள் வழிபாடு பட்டீங்களேனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அத்துணை விதமான செல்வங்களும் தங்கு தடையின்றி கண்டிப்பாக உங்கள் கையில் வந்து சேரும். காசு வேணுமா? அவர்தான். கல்யாணம் வேணுமா? அவர்தான். எது கேட்டாலும் கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை யாரிடம் உண்டு என்றால் அது சாட்சாத் அந்த விநாயகர் பெருமானிடம் மட்டும்தான் உண்டு. அந்த நாமாவளிகளை ஒவ்வொன்னா சொல்லி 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 அன்னைக்கு நீங்க சம்மங்கி பூவாலையோ மல்லிகை பூவாலையோ அருகம்புல்லோடு சேர்ந்த வில்வத்தாலேயோ விநாயகரை அர்ச்சனை செய்ய செய்ய நீங்க மறக்காம சொல்லி இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நீங்க எப்படி வேணா வழிபாடு செய்யுங்க. உங்களாச்சு உங்க பிள்ளையாராச்சு உங்க வழிபாடாச்சு, எவ்வளவு கொண்டாட முடியுமோ அந்த அளவுக்கு கொண்டாடி தீருங்கள். வணக்கம், நான் உங்க வித்யா கார்த்திக். இந்த எபிசோட்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எனக்கு ரொம்ப பிடிச்ச, இல்ல இல்ல எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச நம்முடைய எது கொடுத்தாலும் போதும், அதுவே போதும், அன்பு மட்டுமே போதும் என்று சொல்லிக்கொண்டு இயங்கக்கூடிய, நாம் கொடுப்பவற்றையெல்லாம் அப்படியே வாங்கி தன்வயப்படுத்தக்கூடிய விநாயகர் சதுர்த்தியை பற்றியான ஒரு எபிசோடாக இந்த எபிசோட் இருக்க போகுது. ஓகே, vinayagar chathurthi எப்போ வருது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஆகஸ்ட் மாதம் 27ஆம் தேதி 2025 வருட புதன்கிழமை இந்த தடவை vinayagar chathurthi ஆரம்பிக்கிறது. ஓகே, vinayagar chathurthi அன்னைக்கு என்ன பண்ணணும்? என்ன வேணா பண்ணலாம். நம்மளாச்சு விநாயகராச்சு. நான் தான் ஆரம்பிக்கும் போது சொன்னேனே, எதை பற்றியுமே கவலைப்படாம நீ என்ன கொடுத்தாலும் மனதோடு ஆத்மார்த்தமாக நீ அர்ப்பணிக்கிற ஒரு புல்லு போதும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா உட்கார்ந்து அகிலத்தையே ஆளக்கூடிய ஒரு சக்தி யாருக்கு உண்டு என்றால் அது சாட்சாத் விநாயகர் பெருமானுக்கு மட்டுமே உண்டான ஒரு விஷயம். இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நம்ம என்ன பண்ணலாம்? யூஸ்வலி விநாயகர் சதுர்த்தி அன்னைக்குனாலே போதும், ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், ஒரு 15 நாள் 16 நாள் 21 நாள் 4 நாள் 5 நாள் அவர்களுடைய நிலைமைக்கு ஏற்றவாறு அவர்களுடைய சூழலுக்கு ஏற்றவாறு நாம் விநாயகரை கொண்டாடி மகிழ்ந்து கொண்டுதான் இருக்கிறோம்.
நிறைய பேர் வீட்டுல மண் பிள்ளையார்லாம் வாங்கி வைப்பீங்க, சில பேர்ல சிலாரூபம் வாங்கி வைப்பீங்க. நிறைய வந்து இந்த பிள்ளையார் சதுர்த்தி வந்து விட்டால் போதும், ஜாதி மதம் மொழி இனம் வேதம் எல்லாவற்றையும் கடந்து எனக்காக ஒருத்தன் இருக்கான் அப்படின்ற மாதிரியான ஒரு நம்பிக்கையை விதைக்கக்கூடிய ஒரு கடவுள் உலகத்தில் யார் என்றால் அது பிள்ளையார் மட்டும்தான், விநாயகர் மட்டும்தான். விக்னங்களை தீர்ப்பவன் தான் விநாயகன். நம்மளுக்கு வரக்கூடிய தடைகள் அனைத்தையும் விநாயகான்னு சொன்னா போதும், அடுத்த நிமிஷம் அந்த வினையெல்லாம் தீர்க்கக்கூடிய ஆற்றல் யாரிடம் உண்டு? சாட்சாத் அந்த முழுமுதற் கடவுளான விநாயகரிடம் மட்டுமே தான் உண்டு. அதனால்தான் எந்த ஒரு வேலையை ஆரம்பிப்பதற்கு முன்னாலும் விநாயகர் பெருமாளை வணங்கிவிட்டு நாம் அந்த வேலையை செய்கிறோம். இயல்பா நம்மளுடைய ஆன்றோர்களும் சான்றோர்களும் மிக பெரிய மதிநுட்பவாதிகள். நான் ஒவ்வொரு பதிவிலும் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன் இல்ல, இப்ப இருக்கக்கூடிய சயின்ஸ் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை கிட்டத்தட்ட பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி, இல்ல பல கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி இப்படித்தான் இருக்கும் என்கிற ஆளுமையில் இதை தான் வணங்க வேண்டும் என்கிற ஒரு தன்மையோடு கொண்டு வரப்பட்டதுதான் விநாயகருடைய உருவம். நம்மளுக்கு நிறைய விநாயகரை பத்தியான கதை தெரியும். வந்து பார்வதிக்கு வந்து விநாயகர் காவலா இருந்தார், சிவபெருமானுக்கு கோவம் வந்துச்சு, தலையை வெட்டினாங்க, யானை முகத்தை வச்சாங்க, இதெல்லாம் ஓகே. எப்பயுமே நம்மளுடைய சித்தர்களும் நம்மளுடைய முன்னோர்களும் நம்மளுடைய அறிவியலை ஆன்மீகத்தின் வாயிலாகவே கடத்தினார்கள். ஏனால் அப்பொழுதுதான் அது காலம் கடந்து நிற்கும் என்கிற நம்பிக்கையில். அந்த வகையில பாத்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய சயின்ஸே சொல்ற என்ன விஷயம்னா, முதல் ஒரு 3 மாதங்கள் ஒரு குழந்தை கரு உருவாகும் போது அது பிள்ளையார் ரூபத்தில் தான் இருக்கும், விநாயகர் வடிவத்தில் இருந்து அதுக்கப்புறம் தான் அது ஒவ்வொரு பாகமாக அதற்கு வளர்ந்து அதுக்கப்புறம் தான் அது மனித குழந்தையாக உருமாறுகிறது என்கிற தன்மை. இந்த மூலத்தை முதலே கண்டுபிடிச்சனால்தான் விநாயகன் மூலத்திற்கு அதிபதி, மூலமே அவன்தான், முழு முதல் கடவுளே அவர்தான் என்ற ஒரு தன்மையை வைத்து கொண்டு அவனை தொடங்கிவிட்டு எல்லா காரியம் செய்தால் நாம் வாழ்வில் வரக்கூடிய அத்தனை விதமான இடர்களையும் சவால்களையும் சரி செய்து கொள்வதற்காக ஒரு பக்க பலமாக விநாயகர் வந்து நிற்பார் என்கிற ஒரு ஆசையையும் ஒரு அறிவுரையும் நம்மளுடைய முன்னோர்கள் வழங்கினார்கள். விநாயகர் சதுர்த்தி எப்ப கும்பிடணும்? விநாயகர் சதுர்த்திக்கு மட்டும் ஒரு பெரிய விஷயம், விநாயகருக்கு மட்டுமே நான் சொல்ற மாதிரி 9 கோளுமே, நவகிரகங்கள் இருக்கக்கூடிய 9 கிரகங்களுமே கட்டுப்படக்கூடிய ஒரு தன்மை யாருக்கு உண்டு என்றால் யாருக்குமே கிடையாது, விநாயகருக்கு மட்டும்தான். அதனால்தான் பிள்ளையார்பட்டி கற்ப விநாயகர் பாடும்போதே பாடிருப்போம், அண்டம் முழுதும் இவனுள் அடக்கம். நம்ம நிறைய அந்த பாட்டெல்லாம் கேட்டுருக்கோம். இன்னும் விநாயகர் சதுர்த்தி வந்துட்டா போதும், முக்குக்கு முக்கு அந்த பாட்டு மட்டும் தான் காதில் ஒலித்து கொண்டே இருக்க போகிறது. இல்லை என்ன சூட்சமம் என்றால், எப்பயுமே ஒவ்வொரு பிளானட் ஒரு பிளானட்டை விட வலிமை, ஒரு பிளானட் ஒரு பிளானட்டை விட வலிமைன்ற மாதிரி ஜோதிட நூல்கள் சில வரையறையை இயம்புகின்றன. அந்த வகையில பார்த்தா லாஸ்டா இருக்கக்கூடிய பிளானட் என்னன்னா சனி. சனியை விட ஆதிக்கம் யாருக்கு என்றால் ராகுவிற்கு. ஏன்னா ராகு தான் இருக்கிற இடத்தை அப்படியே ஆக்கிரமித்துக் கொள்ளும். ஆனா அந்த ராகுவையே கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு ஆள் யாருன்னா மிஸ்டர் கேது தான். அந்த கேதுவின் சொரூபமாகவே இருக்கக்கூடிய ஒரு யார் என்றால் நம்மளுடைய விக்னங்களை தீர்க்கக்கூடிய விநாயகர் தான். அப்ப எவ்வளோ பெரிய அப்பட்டேக்கர் அவர் இருப்பார், ஆனா சாதாரணமா உட்கார்ந்திருப்பார். அறிவின் முதிர்ச்சி, ஆத்மத்தின் சொரூபம் யார் என்றால் விநாயகர் மட்டும்தான். விநாயகர் பெருமானை கும்பிட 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 என்ன நடக்கணும், எல்லாமே நடக்குங்க. இதுக்கு அதுக்குன்னுலாம் கிடையாதுங்க. காசு வேணுமா அவர்தான், கல்யாணம் வேணுமா அவர்தான், ஒன்றும் இல்லை, லவ் வேணுமா அவர் தான். காதல் இனிக்கணுமா நேராக போய் விநாயகரை பாருங்க, ஒரு 4 சுத்து சுத்துங்க, அடுத்த நிமிஷம் லவ் சக்ஸஸ் ஆகிடும். அவங்க தம்பிக்கே கரெக்ட் பண்ணி கொடுத்தாரு, நம்மளுக்கு பண்ண மாட்டாரா? எல்லா வேலையும் பண்ணுவார். அவரிடம் தேவைப்படுகிற விஷயம் ஒன்னே ஒன்று தான். பொறாமெல்லாம் பட மாட்டார். எனக்கெல்லாம் கல்யாணம் ஆகல உனக்கு மட்டும் கொடுப்பேன்லாம் சொல்ல மாட்டார். நல்ல மனசை எது கேட்டாலும் கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை யாரிடம் உண்டு என்றால் அது சாட்சாத் அந்த விநாயகர் பெருமானிடம் மட்டும்தான் உண்டு. ஓகே, நம்ம நிறைய விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நம்மளும் பண்ணிட்டு இருக்கோம். இதெல்லாம் தொன்று தொட்டு வரக்கூடிய பாரம்பரிய வழிபாடு. நம்ம தீபாவளி எப்படியோ பொங்கல் எப்படியோ அந்த மாதிரி விநாயகர் சதுர்த்திக்கு வந்து நம்ம வந்து டெஃபினேஷன் கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. இது காற்றோடு காற்றாய், மூச்சோடு மூச்சாய், இயக்கத்தோடு இயக்கமாய் மக்களுக்காகவே படைக்கப்பட்ட ஒரு திருவிழாவாக அர்ப்பணிக்கப்பட்டு விட்டது. முன்னாடிலாம் ஒரு வீடுகளில் கொண்டாடிட்டு இருந்தாங்க, அப்புறம் ஒரு ஊர் சேர்ந்து கொண்டாடினாங்க. இப்போ ஒவ்வொரு தெருவுக்கு தெரு தெருவுக்கு தெரு அந்த என்ன சொல்றது ஒரு மாதிரி இருக்கக்கூடிய விடலை பசங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு திருவிழாவாக இந்த விநாயகர் சதுர்த்தி என்பது மாறிவிட்டது. அந்த அளவுக்கு ஒரு பொறுப்புக்கை எடுத்துக்கொண்டு அவர்கள் பண்ணும்போது ரொம்ப மகிழ்வாக தான் இருக்கு. இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு என்னை இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலாக்கி கொள்வதற்கு, நான் நினைற்றவற்றை எல்லாம் அப்படியே அடைந்து கொள்வதற்கு என்ன மாதிரியான வழிபாட்டு முறையை மேற்கொள்ளலாம்? யூஸ்வலி விநாயகருக்கு ஒரே ஒரு கண்டிஷன் தாங்க, நீங்க என்ன பண்றீங்களோ இல்லையோ அவர் தான் நம்ம இனம் தான், சாப்பாடு கொடுத்தா போதும், என்ன சொன்னாலும் கேட்பார். அப்ப அவருக்கு தேவை என்ன? பிரசாதம், நைவேத்தியம் நிறைய இருந்தாலே விநாயகரை ஈஸியாக பண்ணிவிடலாம். பிடித்து வைத்த பிள்ளையார் என்றே பேர். பிடிச்சி வச்சாலே போதுங்க, வேற எதுவுமே வேணாம். மனசால நினைச்சு ஏதோ ஒன்றை பிடிச்சி வச்சாலே அதில் வந்து ஆவாகனம் ஆகக்கூடிய தன்மை யாருக்கு உண்டு என்றால் அது பிள்ளையாருக்கு மட்டும்தான் உண்டு. நான் தான் ஏற்கனவே சொன்னேன், உங்களுடைய ஆத்மத்தை நீங்கள் அர்ப்பணித்த தொடங்கி விட்டாலே அந்த ஆனைமுகனுடைய அருள் கடாட்சம் உங்களுக்கு அப்படியே அல்டிமேட்டா விரிஞ்சுக்கிட்டே இருக்கும். நீங்களாம் வேற யார்ட்டையும் போய் கேட்கவே வேணாம். அந்த அளவுக்கு நீங்க போறதுக்கு முன்னாடி அவர் வந்து அப்படி முன்னாடி நிற்பார். எந்த இடத்தில் எதை எப்படி செய்ய வேண்டும் என்கிற ஞானத்தை கொடுக்கக்கூடிய தன்மை யாரிடம் இருக்கு என்றால் விநாயகரிடம் மட்டும்தான் இருக்கிறது. ஓகே, இப்ப இப்படி இருக்கக்கூடிய இந்த விநாயகர் பெருமாளை என்னெல்லாம் வழிபாடு பண்ணலாம்? முதல்ல என்ன மாதிரியான நைவேத்தியங்கள் வைக்கலாம்னா, நம்ம யூஸ்வலாக நம்ம வீட்டில் வைப்போம், நம்மளுக்கே தெரியும். பொறி வைப்போம், அவல் வைப்போம், நிறைய பேர் வீட்டில் வந்து சுண்டல்லாம் வைப்பாங்க, நிறைய கலவை சாதம்லாம் பண்ணி அன்னைக்கு ஃபுல்லாக நம்ம டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவோம், சக்கரை பொங்கல் பண்ணுவோம். இதெல்லாம் தாண்டி அருணகிரிநாதர்கிட்ட போய் கேட்டால் அவர் ஒரு பெரிய லிஸ்ட்டு கொடுப்பாரு, விநாயகருக்கு இதெல்லாம் பிடிச்ச விஷயம், அதெல்லாம் வந்து வழிபாடு பண்ணுங்க. நம்மளால அதெல்லாம் முடியாது. அதனால நம்ம என்ன பண்ணலாம், நேரா ஔவையார்கிட்ட போயிடலாம். அந்த அம்மா ஒரு நாலே நாலு லிஸ்ட்டு சொல்றாங்க. பாலும் தெளித்தேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன், கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. எதுவும் வேணாம், நாலே விஷயம் நான் கொடுக்குறேன், நீ என்ன பண்ற, அப்படிக்கா எனக்கு சங்கத்தமிழை கொடுத்து. நான் டெய்லி காலைல சொல்லக்கூடிய ஒரு ஸ்லோகமும் இதுவாகத்தான் இருக்கும். அதனால முதல்ல கண்டிப்பாக விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இருக்க வேண்டியது என்னது? பால். கம்பல்சரியா நீங்க வந்து பால் வைத்து விநாயகரை வழிபாடு செய்ய வேண்டும். ஓகே, தெளித்தேன், தேன், அடைத்தேன், மலைத்தேன் என்று சொல்லக்கூடிய தேனை விநாயகருக்கு வழிபாடு செய்ய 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 என்ன ஆகும்னா, எப்பயுமே நான் சொல்லியிருக்கேன், தேன் கொடுத்து நீங்க வழிபாடு செய்தீர்கள் ஆனால் தடைகள் எல்லாம் நிவர்த்தியாகும். வெற்றி மேல் வெற்றி வரக்கூடியதற்கு அந்த தேன் மிகப்பெரிய வசீகரத்தன்மையை கொண்டு வந்து கொடுக்கும். ஏன்னா மலரில் இருக்கக்கூடிய அந்த தேனை உறிஞ்சி அதை ஒரு உணவாக மாற்றி மருந்தாக மாற்றி அது எல்லாவற்றுக்கும் வசீகர பொருளாக மாற்றக்கூடிய ஒரு மிக அற்புதமான ஒரு விடயம் ஒன்றுன்னா அது தேன் மட்டும்தான். எந்த கடவுளுக்குமே வந்து தோஷமே இல்லாம படைக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா அது தேன் தான். அது கண்டிப்பாக விநாயகருக்கு அன்று படைக்கப்பட வேண்டும். ஓகே. அப்புறம் பாகு, சர்க்கரை பாகு, வெள்ளை பாகால் பண்ணக்கூடிய இந்த மோதகம், அந்த கொழுக்கட்டை, ஸ்வீட்டாக இருக்கக்கூடிய எல்லா விஷயமும், அவரும் ரொம்ப ஸ்வீட் இல்லை, நம்மள மாதிரி தான் அவரும். அதனால ஸ்வீட்டாக இருக்கக்கூடிய எல்லா விஷயமும் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால மோதகம், கொழுக்கட்டையெல்லாம் பண்ணுவோம். அதுக்கப்புறம் பருப்பு, பருப்புன்னு சொல்லும்போது நம்ம கொண்டக்கடலை, அதுக்கப்புறம் மொச்சக்கடலை, நம்மளுக்கு என்னெல்லாம் இந்த பருப்பு வகைகள் இருக்கிறதோ அத்தனை பருப்பு வகைகளும் வைத்துக்கொண்டு விநாயகரை நீங்கள் வழிபாடு செய்ய செய்ய அவர் ரொம்ப பிரீத்தி ஆயிடுவார். எப்பயும் பிடிச்சவங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை கொடுக்கும்போது நம்மளுக்கு பிடிச்சது தானே கொடுப்பாங்க. அப்போ விநாயகருக்கு இதெல்லாம் பிடிக்குது அப்படின்றத கொடுத்து நம்ம வந்து சந்தோஷப்பட்டுக்கலாம். விநாயகர் வந்து கேட்டாரா அவங்க கிட்ட, எனக்கு இதெல்லாம் கொடுத்தாதான் உங்களுக்கு அருள் புரிவேன், அப்புறம் ஏன் நம்ம இதெல்லாம் பண்றோம் அப்படின்னா, எப்பயுமே நம்மளுடைய ஆன்மீக வழிபாட்டு முறைகள் எல்லாமே நம்ம மனிதனுடைய உடலை சரி செய்யக்கூடிய காரணியாகத்தான் ஒரு நெய்வேத்தியங்களையும் ஒரு பிரசாதங்களையும் படைத்தார்கள். இதுதான் உண்மை. லெமன் சாதம் வச்சீங்கன்னா உங்களுடைய எலும்பு மஜ்ஜையெல்லாம் சரியாகிவிடும். ஸ்வீட் சாப்பிடும்போது உங்க மனசுக்குள்ள அப்படியே இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் எண்ணம்லாம் போயிட்டு சாப்பிட்டு அடுத்த நிமிஷம் உங்க மைண்ட் ஒரு ஃப்ரெஷ்னஸை கொடுக்கும். அதனாலதான் அம்பாளுக்கே பாயசன்ன பிரீத்தான்னு பேர். அதனாலதான் ஸ்வீட் சாப்பிட்ட உடனே அடுத்த நிமிஷம் என்ன ஆறோம் அப்படின்னா மைண்டே ஒரு மாதிரி. அதனாலதான் எதை எடுத்தாலும் ஸ்வீட் எடு கொண்டாடுன்னு கொண்டாட்டங்களுக்காக நாம் வந்து இனிப்பு வகைகளை, இனிப்பு பதார்த்தங்களை முன்னிலைப்படுத்தணும். அப்ப எவ்வளோ பெரிய சோகமா இருந்தாலும் இந்த நிமிஷத்துல இருந்து, இந்த நாள்ல இருந்து, நீ பார்க்குற இந்த நொடியிலிருந்து உன்னுடைய வாழ்க்கை இனிப்பாகத்தான் மாறப்போகிறது என்பது அறிகுறியாகத்தான் இனிப்பை படைத்து நாம் வழிபாட்டை ஆரம்பிக்கிறோம். ஆனா எல்லாத்தையுமே சரி செஞ்சு கொடுக்குற ஆளுக்கு இனிப்பால மட்டும்தான் அபிஷேகம் பண்ண முடியும். அப்ப நிறைய வந்து இந்த தடவை இனிப்பு பதார்த்தங்களை விநாயகருக்கு நீங்கள் நைவேத்தியம் பண்ண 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 நமக்கு வரக்கூடிய இடர்களை அனைத்தும் இன்னல்களை அனைத்தும் கண்டிப்பாக இந்த கஜமுகன் காலி செஞ்சிருவார். ஓகே. அதை தாண்டியும் ஒரு இடத்துல ஒரு ஸ்ப்ரிங் இருக்கு, நீங்க ஆட்டி விடுறீங்க. அந்த ஸ்ப்ரிங்கை நீங்க எவ்வளவு வேகமாக இயக்குகிறீர்களோ அந்த அளவுக்கு அதோட அதிர்வுகள் இருக்கும். அந்த மாதிரிதான் இந்த எந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஒரு தெய்வத்தை நினைத்து சில மந்திரங்களை உச்சாடனம் செய்கிறீர்களோ அந்த அளவுக்கு அதற்கான அதிர்வுகளை உங்கள் வாழ்வியலில் நீங்கள் வந்து உணர முடியும். இதெல்லாம் சில விஷயங்களை வந்து சொல்லலாம், சில விஷயத்தை உணர்ந்தால் மட்டும்தான் புரியும். அதுவும் கடவுளோடு ஐக்கியமாவதற்கு கடந்து அவன் உள் புகுவதற்கு நீங்கள் அனுமதிக்க வேண்டும், அதை தாண்டி அவன் உங்களை இயக்க வேண்டும். இது இருந்தால் தான் நடக்க போகுது. இந்த ரெண்டு கெமிஸ்ட்ரியும் கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகும்போது அந்த இடத்துல பேச்சும் வராது, அந்த இடத்துல செய்கையும் வராது, சலனமற்ற ஒரு தன்மை வந்து அப்படியே அடங்கி போகக்கூடிய அமைப்பு வந்துவிடும். அப்ப இந்த மாதிரியான மந்திரங்கள், மந்திரம் யார் சொல்லணும்? ஆண்கள் சொல்லணுமா, பெண்கள் சொல்லணுமா, குழந்தைங்க சொல்லணுமா, ஒரு குறிப்பிட்ட இனம் சொல்லுமா? மந்திரம் சொல்றதுக்கு ஜாதி ஏது, மதம் ஏது? நீங்க மனதால நினைச்சு திறமா உட்கார்ந்து நீங்க உச்சரிப்பதுதான் மந்திரம், வேற ஒண்ணுமே கிடையாது. அதற்கு எதுவுமே தேவையில்லை. நீங்கள் இறைவனோடு எந்த அளவுக்கு ஆத்மார்த்தமாக ஒன்றுபடுகிறீர்கள் என்பது மட்டும்தான் அந்த இடத்தில் முக்கியமே தவிர நீங்க எதுவாக இருக்கிறீர்கள் என்பது எதுவுமே இறைவனுக்கு தேவையில்லை. உனக்கும் எனக்குமான கனெக்டிவிட்டி எப்படி இருக்குன்றதோட 111 செக்ஷன் முடிச்சுட்டு அவர் போயிட்டே இருப்பார். அதை தாண்டி உங்க கர்மங்களுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ராகுக்கு எதெல்லாம் பிரச்சனை பண்ண அவங்களையும் திரும்பி ஒரு பார்வை பார்த்து, ஏய் என் ஆளு பத்திரமாரு, நான் பார்த்துருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பக்கூடிய ஆற்றல் யாருக்கு உண்டு? சாட்சாத் விநாயக பெருமாளுக்கு உண்டு. அப்ப நான் இப்ப சொல்ற இந்த மந்திரங்களை நீங்க மறக்காம சொல்லி இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நீங்க எப்படி வேணா வழிபாடு செய்யுங்க. உங்களாச்சு, உங்க பிள்ளையாராச்சு, உங்க வழிபாடாச்சு, எவ்வளவு கொண்டாட முடியுமோ அந்த அளவுக்கு கொண்டாடி தீருங்கள். திரும்ப ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான் நம்ம ஹீரோ வரப்போறாரு. அதனால அவர் எவ்வளோ எவ்வளோ உங்களால சந்தோஷமாக வழி அனுப்பி சந்தோஷமாக அழைத்து கொண்டு வர முடியுமோ அது எல்லாமே செய்யுங்கள். ஆனா இதற்கிடையில் இப்போ என்னை வித்யா அப்படின்னு கூப்பிட்டா தான் நான் திரும்புவேன் இல்லையா? உங்களை உங்க பேர் சொல்லி கூப்பிட்டா தான் திரும்புவீங்க. அப்ப சில நாமாவளிகள் சில கடவுள்களுக்கு நாம் திரும்ப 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 பறைசாற்றும் போது இல்லை அழைக்கும் போது அந்த நாமாவின் தன்மையின் வழியாக நாம் அந்த கடவுளை பார்த்து அந்த தன்மையை பெறுகிறோம். கிளியர்? எதுக்கு நம்ம சாமி சிலை வச்சாங்க அப்படின்னா, நாம் இப்படிலாம் இருக்கணும்னு நினைச்சோம், அதை ஒரு சிலையில வடிச்சோம், அதை போய் பார்க்கும்போது ஆமா இல்ல, இந்த காருண்யம் தானே எனக்கு தேவை வருது, இந்த சிரிப்பு தானே எனக்கு தேவைப்படுது, இந்த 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 இவ்வளோ போட்டு நகை போட்டு உட்காந்துருக்காளே, இந்த செல்வம் தானே எனக்கு தேவைப்படுது, இவ்வளோ எல்லாருக்கும் கொடுக்குறாள், இந்த மாதிரி கொடுக்குற தன்மை தானே எனக்கு தேவைப்படுது தான் நினைக்கிறோம். அப்ப நாம் எப்படி இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோமோ அப்படி இருக்கக்கூடிய தன்மையை நாம் சிலைகளிடம் பொருத்தி கடவுளிடம் பொருத்தி பார்த்தோம், திரும்ப அந்த தன்மையை அப்படியே நாம் பெற்றுக்கொள்கிறோம். இதை வந்து எத்தனை கோடி வருஷத்துக்கு முன்னாடி நம்மளுடைய முன்னோர்கள் சிலை வழிபாட்டின் மூலமாக கண்டுபிடித்தார்கள். ஆனா இதை தான் வந்து மிரர் தெரப்பின்னு சொல்லுவாங்க. நீங்க இந்த பக்கம் வந்து என்ன நினைக்கிறீங்களோ அது இந்த பக்கம் இருக்கக்கூடிய சோல் வந்து அதை பண்ணும். அது சயின்ஸ் இப்போ ப்ரூவ் பண்ணியிருக்கு. நம்மளாம் எத்தனையோ கோடி வருஷத்துக்கு முன்னாடி அதை வந்து கோவில்கள் மூலமாக, சிலைகளின் மூலமாக, சிலைகளின் மீது ஏற்றப்படும் மந்திர எந்திர தந்திரங்கள் மூலமாக நாம் அழகாக அதை இயக்கி கொண்டே வந்து கொண்டே இருக்கிறோம். அப்போ கோவிலுக்கு போனோமா, சிலை வழிபாடு முக்கியமா, இதெல்லாம் உண்மையா பொய்யா அப்படின்ற கான்செப்ட் எல்லாம் தாண்டி நம்புவோம், நல்லா இருக்குல்ல, 4 பேருக்கு நல்லா இருக்கு, 4 பேருக்கு அன்னதானம் பண்ற மாதிரி நினைச்சிட்டு போறோம், அவ்வளவுதானே. 4 பேருக்கு கொடுக்க கொடுக்க நாமும் நல்லா இருக்க போறோம். இப்போ வழிபாடு என்பது கொடுப்பதற்காக மட்டும்தானே தவிர வேற எதற்காகவும் இல்லை. அப்போ இந்த நேரத்துல விநாயகருக்கான ஒரு 16 நாமாவளிகள் இருக்கு. இந்த 16 நாமாவளிகளை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்க சொல்றேன். அந்த நாமாவளிகளை ஒவ்வொன்றா சொல்லி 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 அன்னைக்கு நீங்க சம்மங்கி பூவாலையோ இல்ல மல்லிகை பூவாலையோ அருகம்புல்லோடு சேர்ந்த வில்வத்தாலேயோ விநாயகரை அர்ச்சனை செய்ய செய்ய வாழ்வில் மிகப்பெரிய செல்வ செழிப்பை நீங்கள் அடைவதை கண்கூடாக உணரலாம். சரியா? ஓகே. அதை தாண்டி இப்போ நம்மளுக்குன்னு ஒரு பெட் நேம் இருக்கும்ல, என்ன கூட நம்ம வீட்டுக்காரர் நம்மளை கூப்பிடுற மாதிரி, இல்லை நம்ம வீட்டுக்காரம்மா நம்மளை கூப்பிடுற மாதிரி, இல்லை பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸ் நம்மளை வந்து வம்பிழுத்து ஒரு நிக் நேம் வைக்கிற மாதிரி இருந்தால் அது இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். சில பேர் அவங்களோட பாஸ்வேர்டில் கூட அந்த மாதிரிலாம் வச்சுப்பாங்க. அந்த மாதிரி விநாயகருக்கான ஒரு நிக் நேம் என்ன தெரியுமா? அவரை கௌரி புத்திரன்னு சொன்னா அவருக்கு அவ்வளோ பிடிக்குமாமா. உங்க அம்மா புள்ள அப்படின்னு சொல்றதுதான் விநாயகருக்கு யாருக்கு பிடிக்கும், அவ்வளோ பிடிக்கும். அப்ப எந்த ஒரு நாமாவளியில் கௌரி புத்திரன் என்று வருகிறதோ அந்த நாமாவளியை நீங்கள் சொல்லும் போது மிகப்பெரிய பிரீத்தியை விநாயகர் அடைந்து உங்களுக்கான சகல சம்பத்துகளையும் கொடுப்பார். இப்ப நான் ஒரு மந்திரம் சொல்றேன், நல்லா கேட்டுக்கோங்க. இந்த மந்திரத்தை கொஞ்சம் பாஸ் பண்ணி கூட மெதுவா எழுதி வச்சுக்கோங்க. 5 ஒரு நாள் 27 தடவை இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். இது என் குருநாதர் எனக்கு கொடுத்தது, நான் உங்களுக்கு கொடுக்குறேன். 27 தடவை இந்த மந்திரங்களை நீங்க சொல்லி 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 நீங்கள் வழிபாடு பட்டீங்களேனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அத்துணை விதமான செல்வங்களும் வரவேண்டிய எல்லா புகழும் கிடைக்க வேண்டிய எல்லா நிகழ்வுகளும் தங்கு தடையின்றி கண்டிப்பாக உங்கள் கையில் வந்து சேரும். ஓகே.
ஃபஸ்ட்டு உட்காந்துக்கோங்க, ஒரு பிரிப்பு நல்லா விரிச்சுக்கிட்டு எப்போ கும்பலாம், எப்போ வேணால் கும்பலாம், உங்கள் இஷ்டம்தான். ஆனால் தயவு செஞ்சு ஃபோனெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு நிம்மதியாக இந்த வீடியோ பார்த்தோன்னே அந்த எல்லாம் எழுதி வச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். முதல்ல ரெண்டு கையும் இப்படி தேய்ச்சிக்கோங்க. இந்த ரெண்டு விரலை இப்படி பிடித்து கொள்ளுங்கள். இது வந்து சிவன் முத்திரை. ஓகே, இந்த விரலை இப்படி வச்சுட்டு இப்படி மேலே வச்சுருக்கோம். இது சிவன் முத்திரை. இந்த மாதிரி அமைப்பில் வைத்துக்கொண்டு நான் இப்போ சொல்கிற மந்திரத்தை 27 தடவை சொல்லணும். ஓகேவா? நான் இந்த மந்திரத்தையும் கீழே கொடுக்க சொல்கிறேன், நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு தடவை நான் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. ஓம் பிரணமையம் சரசாதேவம் கௌரிபுத்திர விநாயக பக்தவாசம் சமரேனித்ம ஆயுர்வேத காமத்திய சித்திய ஸ்வாகாவசி. சொல்லும் போது நம்ம இப்படிதான் சொல்லணும். பிரணமையமா இருக்கிற கூடியவனே, கௌரியோட புத்திரனே, பிரணமையம் சரசாதேவம் கௌரிபுத்திரம், இந்த விநாயகனா உன்னு விநாயகனுடைய பக்தனா நான் இப்ப ஆயிட்டேன். இந்த க்ஷணத்திலிருந்து இந்த உன்னுடைய பக்தனான எனக்கு சமரே நித்தம் ஒரு செகண்ட் கூட யோசிக்காம ஆயுள், நல்ல ஆயுள், ஆரோக்கியம், காமம் என்றால் மிகுதி என்று அர்த்தம். மிகுதியான செல்வ வளம், நான் நினைக்கிற எல்லா விஷயத்தையும் தங்கு தடையின்றி உடனே அருள்வதற்கு நீ எனக்கு அருள் புரிவாயாக. என்னைக்குமே என் கூடயே இனி இருந்தே ஆகணும், உன்னை நான் நமஸ்கரிக்கிறேன் என்று அர்த்தம் இந்த ஸ்லோகத்துக்கு. பிரணமையம் சரசாதேவம் கௌரிபுத்திர விநாயக பக்தவாசம் சமரே நித்ம ஆயுர்வேத காமத்திய சித்திய ஸ்வாகாவசி. எனக்குள் நீ வசியமாகி இருக்க வேண்டும், நான் உன்னை நமஸ்கரிக்கிறேன், நீ எனக்குள்ள இரு, எனக்குள்ள இருந்து நீ இயங்கு. எப்பயுமே கடவுள்கிட்ட நீங்க கேட்க வேண்டியது ஒன்னே ஒண்ணுதாங்க, சரணாகதி தான், வேற எதுவுமே வேண்டாம். அவன்கிட்ட நீங்க சரணாகதி அடைஞ்சிட்டீங்கன்னா அவன் உங்களை பார்த்துப்பான். எந்த ஈகோவும் இல்லாம எந்த தங்கு தடையும் இல்லாம நீங்க போய் சரணாகதி அடைய ஆரம்பித்து விட்டால் சகலமும் அவன் பார்த்து கொள்வான். அப்ப இந்த இடத்துல தேவைப்படுறது என்ன? சரணாகதி மட்டும்தான். விநாயகரை நீங்கள் முழுமையாக சரண் அடைந்து விட்டீர்களே ஆனால் மற்ற எந்த கடவுளையும் நீங்க பிடிச்சுக்க வேண்டாம். இவர் ஒத்தர் போதும் மற்ற எல்லாவற்றுக்குமான வேலையும் சேர்த்து செய்து கொடுப்பதற்கு. இந்த வரக்கூடிய vinayagar chathurthi உங்களுடைய எல்லா விதமான கவலைகளிலிருந்தும் கண்ணீர்களிலிருந்தும் துன்பங்களிலிருந்தும் துயரங்களிலிருந்தும் உங்களை விடுவித்து நல்லவைகளை மட்டுமே உங்களுக்கு அள்ளி கொடுவதற்கான பாக்கியத்தை என் மீனாட்சியும் சேர்ந்து அருள் புரியட்டும். நன்றி, வணக்கம்.